Audio Jungle. Audio Jungle.
24/11/2020 இன்றைய சில முக்கியமான செய்திகளை பார்ப்போம். ஸோ சவுதி அரேபியாவில் இப்போ வந்திருக்கிற ஒரு முதல் அப்டேட்டாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா வைரஸ் தடுப்பூசி சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்கும் இலவசமாக வழங்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயமும் இப்போ வெளியாகியிருக்கு. உண்மையிலே இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஒரு நல்ல விஷயம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஒரு சின்னதாக ஒரு பிரேக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜெத்தாவில் உள்ள பெட்ரோலியம் பொருட்கள் விநியோக நிலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா எரிபொருள் தொட்டியில் தீ விபத்து ஏற்பட்டதாக சவுதி எரிசக்தி அமைச்சகத்தின் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வ வட்டாரம் வந்து பார்த்திங்கன்னா தெரிவித்துள்ளது என்பதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்தபடியான வந்து செய்தி, வந்தே பாரத் மிஷன் விமானத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதத்திற்கான பயண அட்டவணை ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் ஆன்லைன் புக்கிங் தம்மாமிலிருந்து திருச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கைகள் உள்ளது. ஸோ தேவையுடையவங்க புக்கிங் செய்து கொள்ளலாம். தம்மாமிலிருந்து திருச்சிராப்பள்ளி டிக்கெட்டோட விலை 1320 ரியாலு. அண்ட் டிசம்பர் மாதத்தில் இந்த விமானங்கள் இருக்குது. ஸோ டிசம்பர் மாதத்தில் 5ஆம் தேதி, 12ஆம் தேதி, 19ஆம் தேதி, 26ஆம் தேதி மொத்தம் 4 விமானங்கள் திருச்சிராப்பள்ளிக்கு இருக்குது. ஸோ அதுக்கு Website link கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் தேவைப்படுறவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். மன்னிக்கவும், கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டிக்கெட்டை புக் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இந்திய தூதரகத்தின் சேவை கவுன்சிலேட் அட் அவுட்டோர் கொள்கையின் கீழ் இந்திய மக்களுக்கு சேவை வழங்குறாங்க. 27ஆம் தேதி நவம்பர் மாதம் ஜுபைல்லையும், 27ஆம் தேதியும் திரும்பி 28ஆம் தேதியும் நவம்பர் மாதத்தில் தாய்ஃப்லியும் வந்து பார்த்திங்கன்னா விஎஃப்எஸ் குழு வந்து பார்த்திங்கன்னா விஎஃப்எஸ் குழு மற்றும் தூதரக அதிகாரிகளின் இச்சேவையை வந்து பார்த்திங்கன்னா வழங்குகிறார்கள். அதுக்கடுத்தபடியாக இப்போ நம்ம பார்க்க போகிற நியூஸ் சவுதி வாழ் தமிழ் மன்றத்திலேருந்து கிடைக்கப்பட்ட ஒரு ஆடியோ தான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஎஃப்எஸ் குழுன்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த பாஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட வேலைகளை அவங்க வந்து முடிச்சு கொடுக்குறாங்க. இவங்க என்னென்ன வேலைகள்லாம் முடிச்சு கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு முழு ஒரு பட்டியல் இருக்குது. ஸோ அது தெரிஞ்சுக்கோங்க. என்னென்ன வேலைகள்லாம், எந்த மாதிரியான வேலைகள், போலீஸ், பிசிசி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிளியரன்ஸ் வாங்கி கொடுக்குறது போகிறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. என்னென்னன்றதை நமக்கு அந்த ஆடியோவில் ஒரு ரூபமாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். ஸோ அது மூலியமாக நீங்கள் விஎஃப்எஸ்சில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சேவையை உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் அங்கே போகலாம். ஸோ அந்த ஆடியோ கேளுங்க.
அந்த விஎஃப்எஸ் பாஸ்போர்ட் சர்வீசஸ் இருக்குல்ல, விஎஃப்எஸ் குளோபல் பாஸ்போர்ட் சர்வீஸ், அந்த சவுதி அரேபியாவில் பாஸ்போர்ட்டு, புது பாஸ்போர்ட்டு இல்லாட்டி புது பாஸ்போர்ட்டுடைய ரெனியூவல், இது தவிர வேறு என்னென்ன சர்வீஸ் அவங்க இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சொன்ன இந்த இந்தியன் போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட், அது ஒன்று. போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் இந்தியாவில் உள்ளது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா NRI certificate, நான் ரெசிடென்ட் இந்தியன், அது ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று. அதுக்கப்புறம் birth certificate, duplicate birth certificate. அதுக்கப்புறம் பாஸ்போர்ட்டில் உள்ள என்ட்ரிஸ் மூலமாக பாஸ்போர்ட்டில் உள்ள டீட்டெயில் வச்சு உங்களுக்கு ஏதாவது சர்டிஃபிகேட் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த ஒரு என்ட்ரி சர்டிஃபிகேட்டு மிஸ்லினியஸு. அதுக்கப்புறம் சவுதி போலீஸ் கிளியரன்ஸுக்கு ஒரு என்டோர்ஸ்மெண்ட்டு லெட்டர், அது அந்த இதுக்கு ஒன்று. அப்புறம் குளோபல் என்ட்ரி ப்ரோக்ராம் சர்வீஸ், இதெல்லாமே மிஸ்லினியஸ் சர்வீசஸில் வருது. எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் 105 ரியால் ப்ளஸ் வேட் சர்வீஸோடு சேர்த்து ஒரு கூட ஒரு 20 ரியால் 30 ரியால் எக்ஸ்ட்ராவாக வரும். இது தவிர்த்து அட்டஸ்டேஷன் சர்வீசஸ் எல்லாமே அஃபிடவிட்டுக்கு, அந்த மாதிரி ப்ராசஸ்க்கு, அப்புறம் ஊரில் குழந்த பிறந்திருக்கு, அப்பா இங்கே இருக்காப்புல வேலை பார்க்குறாப்புல அப்படின்னா அதுக்கு அஃபிடவிட் சர்வீஸு அந்த மாதிரி. அப்புறம் ஏதாவது ஊரில் இடம் வாங்க போகிறோம், யாருக்காவது இல்லை அந்த இடம் வாங்குறதுக்குள்ளே அந்த ராயல்ட்டி கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து ஆத்தரைசேஷன் கொடுக்கணும், அந்த மாதிரி ஆத்தரைசேஷன் ரெக்வஸ்ட்டு இதுக்கெலாம் கூட அட்டஸ்டேஷன் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இல்லாட்டி ஃபோட்டோஸ் சேஞ்ச் அந்த மாதிரி உள்ளது அட்டஸ்டேஷன், அப்புறம் நேம் சேஞ்சு, அப்புறம் death certificate, no objection certificate, இந்த மாதிரி இல்லை எல்லாமே வந்து பண்ணி கொடுப்பாங்க. அட்டஸ்டேஷன் சர்வீசஸ் எம்பாசியில் இங்கேருந்து எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுதான் மிசிலினியஸ் சர்வீசஸ். பாஸ்போர்ட் தவிர வேறு என்னென்ன சர்வீஸ்லாம் எம்பாசியில் இங்கே பண்ணுவாங்க அப்படிங்கிறது நிறைய இருக்குது. இது மேஜரான பொதுவான மேஜரான miscellaneous services plus attestation. Okay.
அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஸோ அல் ஜசீராவில் வந்து பார்த்திங்கன்னா பயணிக்கிறவர்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க அல் ஜசீரா ஏர்வேஸ் தரப்புலேருந்து. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா PCR test வந்து பார்த்திங்கன்னா 300 ரியாலுக்கு எடுக்கிறதாக ஃபிக்ஸட் இன்க்ளூடு வித் வாட்டோட சொல்கிறாங்க. அடுத்தபடியாக என்ன சொல்கிறாங்க, the passenger should issue Jazeera Airways ticket and print a copy of the ticket of the laboratory. ஓகேங்களா? ஸோ லெபார்ட்ரிக்கு போகக்குள்ளே இங்கேருந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போகணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா டிக்கெட்டோட காப்பி. ஸோ இந்த டிக்கெட்டோட காப்பி காமிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 300 ரியாலுக்கு நமக்கு PCR test எடுத்து கொடுக்குறாங்களா வித்தின் 24 ஹவர்ஸில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஜெத்தாவில் இருக்குது இது வந்து. ஸோ மெடிக்கல் ஹவுஸ் ஓகேங்களா. So medical house laboratory branch வந்து பார்த்திங்கன்னா ஜெத்தாவில் இருக்குது. ஸோ காலை 9 மணிலேருந்து எடுத்து நீங்கள் வந்து போகலாமாங்க. ஸோ டெஸ்ட் வந்து வித்தின் 24 ஹவர்ஸில் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இமேஜை வந்து பார்த்திங்கன்னா நான் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் அப்லோட் பண்ணிடுவேன். தேவை இருக்கிறவங்க நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கே நான் இதை அப்லோட் பண்ணிடுவேன். அந்த டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு மெடிக்கல் ஹவுஸ் லெபார்ட்டரியோட டீட்டெயில் மற்றும் ஃபோன் நம்பர், இமெயில் அட்ரஸும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ தேவையுடையவர்கள் அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்த நீங்கள் அணுகி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு PCR test தான் தாக்கா மெடிக்கல் சென்டர் மூலியமாக எடுக்கிறாங்க. 265 ரியாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிக் ஆஃபர்னு சொல்லி சேல் பண்ணுறாங்க கோவிட் PCR test. இவங்களும் வித்தின் 24 ஹவர்ஸில் கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. Wide car parking for COVID test RT-PCR test patient அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கார் பார்க்கிங்கில் வச்சு இந்த கார் மூலியமாகவே வந்து பார்த்திங்கன்னா எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தேவையுடையவர்கள் இந்த நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு பவுஸ் பண்ணிக்கோங்க. பவுஸ் பண்ணி இந்த நம்பர் நோட் பண்ணி நீங்கள் கால் பண்ணி அப்படி தேவை எடுக்கிறவங்க மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வாங்க அடுத்த செய்தியை பார்ப்போம். ஸோ கடைசி செய்தி வந்து பார்த்திங்கன்னா கடந்த 24 மணி நேரத்தில் வைரஸ் பாதிப்பினால் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை 16ஆக இருக்கிறது. குணமடைந்தவர்கள் எண்ணிக்கை 445, புதிதாக கண்டறியப்பட்டவர்கள் 231. ஸோ நாளுக்கு நாள் இதே நம்பர் தான். ஸோ 230, 240 இதுக்குள்ளேயே தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பரும் குறைஞ்சிரும். இப்போ ஒட்டுமொத்தமாக சவுதி அரேபியாவில் 3,55,489 கேசஸ்கள் இருக்குது. மொத்தமாக குணமடைந்த எண்ணிக்கை 3,43,816 கேசஸ்கள் குணமடைஞ்சிருக்கிறாங்க. மொத்தமாக இது வரைக்கும் உயிரிழந்த எண்ணிக்கை 5796 நபர்கள்.
இதில் ஆக்டிவாக இப்போ இருக்கிற கேசஸ்கள் 5877, அதிலும் கிரிட்டிக்கலாக 765 நபர்கள் வந்து கிரிட்டிக்கலாக இருக்காங்கன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஓகே கைஸ், மீண்டும் நல்ல தகவல்னு உங்களை சந்திக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நன்றி.